சர்வதேச மையத்துல செய்யறதா இருக்க முதன்மை மற்றும் முக்கியமான பணிகள். ஜீவகாருண்ய அடிப்படையில் சத்திய தர்மசாலையில முதல் கட்டமா ஒரே இடத்துல ஐநூறு நபர்கள் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுல விரிவாக்கம் செய்தல். தர்மசாலைக்கான அனைத்து விதமான வசதிகளையும் செய்து கொடுக்கிறது. ஆதரவு இல்லாம இருக்க முதியவர்கள், பிச்சை எடுக்கிற ஏழைகள் இவர்களுக்கென்று ஒரு அரசு நல இல்லம் அமைத்தல். ஏழை எளிய மக்கள் மற்றும் எல்லோரும் பயனடையும் வகையில் வள்ளலார் வழி மூலிகை மற்றும் சித்த வைத்திய சாலை அமைத்தல். அடிப்படையான வசதிகள் கழிப்பறைகள், குளியல் அறைகள், குடிநீர் வசதிகள், பாதுகாப்பு பெட்டக வசதிகள், வரவேற்பு மற்றும் வழிகாட்டி வசதிகள். நெறி பரப்பும் பணிகள்ல வள்ளலாருடைய கொள்கை புத்தகங்கள் அனைவருக்கும் தொடர்ந்து கிடைக்கிற வகையில அதனுடைய பதிப்புகளை அதிகரித்தல். பாடல் கேசட், போஸ்டர்ஸ், ஜோதி கண்ணாடி விளக்குகள் இது எல்லாமே அமைய இருக்க பெரிய நூல் நிலையத்துல கிடைக்கிற வகையில ஏற்பாடு செய்தல். திருவருட் பிரகாச வள்ளலார் சத்திய வாக்கியங்களையும் கொள்கைகளையும் கல்வெட்டுல பொறிக்கிறது. இப்போ தர்மசாலையில இயங்கிட்டு இருக்க வள்ளலார் நிறுவிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் இன்னும் சிறப்புடன் செயல்படுத்தும் திட்டம் மற்றும் வரவேற்பு மையம் அமைத்தல். வள்ளலாரின் முடிவான சுத்த சன்மார்க்க கொள்கைகளை மக்களிடம் மிக விரைவில் அறிந்திட மாத பத்திரிகை தொடங்கும் திட்டம். வள்ளலாரின் புத்தகம் எல்லா மொழிகளிலையும் பதிப்பு செய்யும் திட்டம். கட்டிட அமைப்புகள். வள்ளலார் அமைக்க விரும்பிய சாலைகள் எட்டு, அமைத்த சாலைகள் இரண்டு. ஒன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல சத்திய தர்ம சாலை, இரண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல சத்திய ஞான சபை. இவை போக மீதமுள்ள ஆறு சாலைகளையும் வள்ளலார் சொல்லியபடியே அமைத்தல். அதோடு மட்டுமில்லாமல் மூத்த சன்மார்க்க பெரியவர்களின் சன்மார்க்க சொற்பொழிவுகள், சுத்த சன்மார்க்க பாடல்கள் இவைகளை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி ஒளித்திட செய்தல். நெறி விளக்கும் கண்காட்சி கூடம் ஒன்றும் அமைத்தல். இப்ப சொன்ன அத்தனை விஷயங்களும் மொத்த பரப்பளவுல வெறும் மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடத்துல தான் அமைய போகுது. எல்லா வெளிப்புற பகுதிகளையும் சுத்தம் செஞ்சு இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற லட்சோப லட்ச மக்கள் இனி வர காலங்கள்ல எதிர்பார்க்கப்படுகின்ற கோடான கோடி மக்களை வடலூருக்கு வரவழைச்சு அவங்க எல்லாருமே நல்ல முறையில வந்து சத்தியஞான சபையின் முகப்பு பகுதியில் வசதியாக நின்று ஜோதி தரிசனத்தை பார்த்து வள்ளலார் கண்ட வழியின் உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு அருள் பெற வைக்கிறது தான் இந்த சர்வதேச மையத்தோட திட்டம். மேலும் திரு அகவல், நான்கு திரு விண்ணப்பம் இவைகளை ஊன்றி வாசித்தல் மற்றும் மெல்ல என துதி செய்தலுக்கு சுத்த சன்மார்க்க சன்மார்க்கங்களும் அன்பர்களுக்கு போதிய இட வசதிகள் ஏற்படுத்தி கொடுப்பது. தரிசனம் பார்த்த பின்பு அனைவரும் அமர்ந்து செல்லும் வகையில் அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பது. இது அத்தனையும் நடைமுறைப்படுத்தி வள்ளலார் வடலூர் நிலையத்தை உலக அளவுல ஒரு பெரிய மையமா செயல்படுத்துற திட்டம் தான் இந்த சர்வதேச திட்டம். இதற்காக நூறு கோடி ஒதுக்கீடு செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நாம் நம்முடைய நன்றிகளை தெரிவிப்பது கடமை. நன்றி. உங்கள் அன்புடன் Apj.